எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய்க்கும் தந்தைக்கும் பணிவான வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து வணங்குகிறேன். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகத்திற்கும் பஞ்சபூதத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி காலை பதினொன்னு இருபத்தி நாலு மணி வரை தசமி திதி, பின்பு ஏகாதசி திதி. யோகம் சௌபாக்கிய யோகம். கரணம் கரசை கரணம் காலை பதினொன்னு முப்பது வரை, பிறகு வணிசை கரணம். நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம ராசி விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம். இன்றைய கிரக விவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு. இன்று பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ராஜநிலை அதிர்ஷ்ட எண்களை பார்ப்போம். மேச ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு மிகவும் ராஜயோகத்தை தரக்கூடிய எண்ணாக அமையும். தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி மூணு. ரிஷபராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு பிரபல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தஞ்சு குபேர சம்பத்து ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. கடகராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் முப்பத்தி இரண்டு இழந்ததை மீட்கக்கூடிய அமைப்பு இன்று உண்டு. தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஒன்னு. சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் பன்னெண்டு தொழில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. கடன் மட்டும் இன்று வாங்கிடக்கூடாது. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி இரண்டு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய எண்.
தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி நாலு. தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி நாலு. விருச்சக ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் என்று தொண்ணூத்தி அஞ்சு. தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு. தவிர்க்க வேண்டிய எண் பதிமூணு. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது. பசுமாட்டிற்கு தீவனம் தருவது இன்று உங்களுக்கு மேன்மையை தரும். தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஐந்து. கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் சைபர் நாலு. தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஏழு. மீனராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு. எதிரிகளிடமும் நன்மைகள் நடக்கும். தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. அனைத்து ராசி நேயர்களும் உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்களை எழுதி பயன்பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.